குலதெய்வ சாபம் நீங்க எளிய பரிகாரம். இன்று குலதெய்வ சாபம் மற்றும் அதற்கான பரிகாரம் பற்றி தான் பார்க்க போறோம். சாபங்களில் மிக கொடுமையானது குலதெய்வ சாபமே. குலதெய்வ சாபம் எதனால் ஏற்படுகிறது? ஒருவரது வம்சாவளியில் தாத்தா, பாட்டி, தாய், தந்தையர் ஆகியோர் செய்ய வேண்டிய வருடாந்திர பூஜைகளை செய்யாமல் விட்டாலோ, குலதெய்வத்தை முற்றிலும் மறந்து வேறு இஷ்ட தெய்வங்களை மட்டும் வணங்கி கொண்டிருந்தாலோ, குலதெய்வ கோவிலுக்கு செல்வதை தவிர்த்தாலோ நிச்சயம் குலதெய்வ சாபம் வரும். குலதெய்வ சாபம் இருக்கிறதா என்று எப்படி அறியலாம்? இதனை இரண்டு வழிகளில் அறியலாம். முதலாவது ஜாதகத்தின் மூலம். ஜாதகத்துல சனி பகவான் இருக்கும் வீட்டிலிருந்து 6ஆம் வீட்டில் புதன், சந்திரன், சூரியன் இருந்தால் அந்த ஜாதகக்காரருக்கு குலதெய்வ சாபம் இருக்கிறது என ஜோதிடர்கள் கூறுகிறார்கள். எனவே உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் உங்கள் ஜாதகத்தை ஒரு நல்ல ஜோதிடரிடம் காட்டி சரிபார்த்து கொள்ளுங்கள். இரண்டாவது வாழ்க்கை அனுபவங்களின் மூலம். குலதெய்வ சாபம் உள்ளவர்களுக்கு எண்ணிய காரியங்கள் ஈடேறாதிருக்கும். பொருளாதார நிலை பாதிக்கப்படும். தொழில் நின்று போகும். திருமணத்தில் தடை ஏற்படும். பிள்ளை பேறு இல்லாமல் போகும். பிள்ளைகள் வழியில் தொந்தரவு வரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி குறையும். இவ்வாறு பல துன்பங்கள் ஏற்படும். இது நமக்கு மட்டுமில்லாமல் சந்ததியினருக்கும் தொடரும். குலதெய்வ சாபம் இருந்தால் மற்ற தெய்வங்களின் அருளும் கிடைக்காது. குலதெய்வ சாபத்திற்கு பரிகாரம். நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை அறிந்திருந்தால் பரிகாரம் மிகவும் எளிது. முதலில் முன்னோர்கள் குலதெய்வத்தை எப்படி பூஜித்தார்களோ அதே முறையில் நாமும் பூஜிக்க வேண்டும். சிலருக்கு கிடாய் வெட்டி பொங்கல் வைக்கும் பழக்கம் இருக்கும். சிலர் வெறும் பொங்கல் வைத்து அபிஷேகம் செய்வார்கள். முன்னோர்கள் பின்பற்றிய முறையையே பின்பற்ற வேண்டும். குலதெய்வத்திடம் தவறுகளை மன்னிக்குமாறு மன்றாடி படையல் வைத்து வணங்கி பின்னரே அர்ப்பணை செய்து திரும்ப வேண்டும். இதுவே சரியான குலதெய்வ பரிகாரம். ஒருமுறை பரிகாரம் செய்த பிறகு வருடத்திற்கு ஒரு முறையாவது குலதெய்வ கோவிலுக்கு சென்று பொங்கல் வைத்து படையல் வைத்து வணங்க வேண்டும். குலதெய்வ வழிபாட்டின் முக்கியத்துவம். குலதெய்வம் எப்போதும் கூப்பிடாமல் வந்து உதவக்கூடிய தெய்வம். மற்ற தெய்வங்களின் அருளும் குலதெய்வத்தின் அனுமதியுடனே கிடைக்கும். குலதெய்வத்தை மறப்பது பெற்றோர்களையே மறப்பது போன்றது. எனவே குலதெய்வ வழிபாட்டை ஒழுங்காக செய்து கொண்டால் எந்த கிரக தோஷமும் பாதிக்காது. வரும் வினைகளும் நல்வினையாக மாறும். குலம் தழைக்க வேண்டுமானால் குலதெய்வ வழிபாடு மிக அவசியம். ஆகையால் அனைவரும் வருடத்திற்கு ஒரு முறையாவது குலதெய்வ கோவிலுக்கு சென்று பொங்கல் வைத்து படையல் வைத்து வணங்கி குலதெய்வ அருளுடன் வாழ நாங்கள் வாழ்த்துகிறோம்.